உங்களுக்கு அன்பான வரவேற்பு. அக்டோபர் 14, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 14, 2025, செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி இன்று காலை 11:09 வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி காலை 10:44 வரை தொடரும். மாஸ்ட் தொட்ரி நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை 11:54 வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி மதியம் 12 மணி வரை தொடரும். யோகம் சித்த யோகம் இன்று அதிகாலை 4:11 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி அதிகாலை 2:66 வரை தொடரும். இஸ் கரணம் கௌலவ கரணம் இன்று காலை 11:10 மணி வரை இருக்கும். அதன் பிறகு தைத்தில கரணம் இரவு 10:47 மணி வரை தொடரும். பின்னர் கரகரணம் தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி காலை 10:34 வரை இருக்கும். அசுபகாலம் இராகு காலம் மதியம் 3:05 4:32 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 9:20 முதல் 10:46 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 12:12 முதல் 1:39 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் 2 முறை வரும். முதல் முறை காலை 8:45 முதல் 9:31 வரையிலும், இரண்டாம் முறை இரவு 10:58 முதல் 11:48 வரையிலும் இருக்கும். வர்ஜிய காலம் மாலை 7:56 9:32 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:51 முதல் 5:39 வரை இருக்கும். அபிஜித்து முகூர்த்தம் மதியம் 11 9 மணி முதல் 12:30 ஆனஸ்டோம்பு 5 மணி வரை இருக்கும். தொப்பாயஸ் அமிர்த காலம் இன்று 2 முறை வரும். காலை 6:05 7:41 இரண்டாவது முறை காலை 9:33 11:06 ஆனந்தாதி யோகம் சுஸ்திர யோகம் இன்று காலை 11:54 வரை இருக்கும். அதன் பிறகு வர்த்தமான யோகம் தொடங்கும்.
மூடசம் பானான சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:27 மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை 5:58 நிகழும். சந்திரோதயம் நள்ளிரவு 12:43 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 1:44 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 14, 2025, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு புதுமையான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான சந்திப்புகளையும் அளிக்கும். சில நேரங்களில் உங்கள் எண்ணங்கள் மற்றும் பார்வைகள் மற்றவர்களின் கருத்துக்களுடன் முரண்படலாம். ஆனால் அதை கடந்து புத்திசாலித்தனமாக ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதும் அமைதியாக உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதும் மிக அவசியம். நீண்ட நாள் உழைப்புக்கு பிறகு சிறிது ஓய்வுக்கான நேரம் கிடைத்திருப்பதால் அதை உங்கள் குடும்பத்தினருடனும் அன்புக்குரியவர்களுடனும் மகிழ்ச்சியாக கழியுங்கள். பணம் தொடர்பான விஷயங்களில் இன்று எச்சரிக்கையாக இருங்கள். வீட்டு பராமரிப்பு அல்லது தேவையற்ற செலவுகள் அதிக சுமையாக மாறாதபடி சிந்தித்து முடிவெடுக்கவும். உங்கள் துணையாருடன் அல்லது குடும்பத்தாருடன் சிறந்த தருணங்களை பகிர்ந்து உங்கள் படைப்பாற்றலால் அவர்களின் முகத்தில் புன்னகையை கொண்டு வாருங்கள். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்து உங்கள் வார்த்தைகளால் அவர்களின் மனதில் ஒளி பரப்புங்கள். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி, தொடர்பு மற்றும் நெருக்கத்தின் நாளாக இருக்கும். ஒவ்வொரு நிமிடத்தையும் முழுமையாக அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய நாள் சில சவால்களையும் மன அழுத்தத்தையும் பரிசாக கொடுக்கலாம். ஆனால் அமைதி மற்றும் கட்டுப்பாடுடன் நடந்து கொண்டால் அனைத்தையும் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். கோபம் அல்லது அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் பின்னர் வருந்தக்கூடியதாக மாறலாம். எனவே சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்மறையான நபர்கள் அல்லது உங்களை தாழ்த்த நினைப்பவர்கள் அருகில் வராமல் இருப்பது இன்றைய சிறந்த தீர்வாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் உழைப்பும் திறமையும் பெருமை சேர்க்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கலாம். உங்கள் துணையார் என்று உங்கள் உற்சாகத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஆதாரமாக இருப்பார். நிலம் அல்லது சொத்து தொடர்பான பிரச்சினைகள் நீண்ட நாள் பிறகு தீர்வின் பாதையில் நகரலாம். பல நாட்களாக தள்ளிப்போன பணிகளை முடிக்கி இன்று ஆற்றல் நிறைந்த நேரம். சோம்பலை ஒதுக்கி முன்னேறுங்கள். எதிரிகள் முயற்சித்தாலும் உங்கள் அறிவும் செயல்முறையும் அவர்களை எளிதில் தோற்கடிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு, புதிய பொறுப்பு அல்லது பாராட்டு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதற்கு மேல் முன்பு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதால் உங்களுடைய நிதிநிலை உறுதிப்படும் மற்றும் மனநிறைவு கூடும். இன்றைய நாள் குடும்பம், எதிர்கால திட்டங்கள் மற்றும் முக்கியமான முடிவுகளுக்கு மிக உகந்த நாளாக இருக்கும். கடந்த கால குழப்பங்கள் மற்றும் திடீரென உருவான குழப்பங்கள் இப்போது குறைந்து மனத்தில் அமைதி தோன்றும். வீட்டின் பெரியவர்களின் அனுபவமும் அறிவும் இன்று உங்கள் தீர்மானங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். இது எந்தவொரு முக்கிய முடிவையும் எடுக்க எளிதாக்கும். உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் நிதானமான அணுகுமுறை நாள் முழுவதும் குடும்பத்திடமிருந்து நம்பிக்கையும் அன்பையும் ஈர்க்கும். குழந்தைகளுடன் சிறப்பான தருணங்கள் பகிர்ந்து ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை வீட்டில் நிலைநாட்டுவீர்கள். நிதி, வணிகம் மற்றும் வேலை தொடர்பான முடிவுகளில் விவேகமான அணுகுமுறை நன்மை தரும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும் வாய்ப்பு உள்ளது. உறவுகளில் நெருக்கமும் ஒற்றுமையும் வளர்ச்சியடையும். எந்த ஒரு கருத்து முரண்பாடும் பொறுமையும் அமைதியும் கொண்டு சமாளிக்க வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் திறமை, நிபுணத்தன்மை மற்றும் கூட்டுப்பணியின் பலனாக முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிர்வாகத்தில் தலைமை பணி, கலைத்துறையில் தனித்துவமான அங்கீகாரம், சட்டத்துறையில் வாத திறன், தொழில்நுட்பத்துறையில் குழு சாதனை, மருத்துவத்துறையில் அனுதாபம் மூலம் மரியாதை, பொறியியல் துறையில் மூத்தவர்களின் ஆதரவு ஆல் இன்றைய நாள் உங்கள் வெற்றிக்கும் மேம்பாட்டுக்கும் சிறந்த வாய்ப்புகளை தரும். இன்றைய வேலை தேடும் நபர்களுக்கு சாதகமான செய்திகள் வரும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் எதிர்மறை வந்த நடவடிக்கைகள் மற்றும் தவறான கருத்துக்களில் விழாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் தங்களின் முயற்சியில் உடனடி வெற்றி காணாததால் மனம் தாழாதீர்கள். பொறுமை, திட்டமிடல் மற்றும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதன் மூலம் வெற்றி நிச்சயமடையலாம். மற்றவர்களின் தனிப்பட்ட விவகாரங்களில் தலையிடாமல் நம்பிக்கையுடன் யாரையும் விசாரிக்காமல் நடந்து கொள்வது முக்கியம். திருமண வாழ்க்கையில் வீட்டில் தோன்றும் சிறிய குழப்பங்களும் பெரிய வாக்குவாதத்திற்கு காரணமாக மாறக்கூடும். எனவே உங்கள் துணையின் உணர்வுகளை மதித்து கவனமாக அணுகுவது அவசியம். காதல் கூடுதல் உறவுகளில் பரஸ்பர புரிதலும் உணர்ச்சிமிக்க ஆதரவும் உறவை வலுப்படுத்தும். உங்கள் துணையை தன்னலமின்றி ஆதரித்து அவர்களின் மனநிறைவை உயர்த்துங்கள். நீங்கள் கவனமாக கேட்டு சமநிலையான அணுகுமுறையுடன் செயல்படும் போது உங்கள் தனிப்பட்ட சக்தி, கவர்ச்சி மற்றும் நம்பிக்கையும் வெளிப்படும். உறவுகளில் ஏற்படும் அழுத்தம் மற்றும் சிக்கல்களை அமைதியாக திட்டமிடப்பட்ட அணுகுமுறையால் சமாளிப்பதன் மூலம் நிலைமை நிலையானதாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையிலும் உறவுகளிலும் ஆழமான உணர்வுகளை கொண்டு வரும். சில நேரங்களில் சிந்தனை மற்றும் தயக்கம் தோன்றலாம். ஆனால் பரஸ்பர நம்பிக்கை, புரிதல் மற்றும் அன்பு எந்த உறவையும் சமநிலையுடனும் மகிழ்ச்சியுடனும் நிலைநாட்ட உதவும். காதலில் சிறிய தாழ்வுகள் இயல்பானவை. அவை உங்கள் உறவில் புதிய ஆற்றல் மற்றும் வளர்ச்சியை உருவாக்கும். இன்று பொழுதுபோக்கு, மகிழ்ச்சி மற்றும் காதலை முழுமையாக அனுபவிக்கவும், உங்கள் துணை உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை அன்புடன் வெளிப்படுத்தவும் மறக்காதீர்கள். புத்திசாலித்தனம் மற்றும் கற்பனை உங்களை உறவின் கனவுகளை நனவாக்க உதவும். குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து உங்கள் உரையாடல் மற்றும் பாசத்தால் அனைவரையும் ஈர்த்திடுங்கள். துணை மீது உள்ள அன்பை எல்லாவற்றிலும் வெளிப்படுத்துவது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும். மேலும் இருவருக்கும் சில மாயாஜால தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு தரும். தொழிலில் உங்கள் படைப்பாற்றல் இன்றைக்கு ஒரு பரிசாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு புதிய திசை, சக்தி மற்றும் வெற்றி தரும். உங்கள் மனதில் தோன்றும் புதுமையான புத்திசாலித்தனமான எண்ணங்கள் விரைவில் செயல்களில் மாறி உங்கள் சுப முன்னேற்றத்தை மேலும் வேகப்படுத்தும். இன்றைக்கு அரசியல் சம்பந்தமான விவகாரங்களில் அல்லது இராஜதந்திர சூழ்ச்சிகளில் தள்ளுபடி செய்து விலகிக் கொண்டிருப்பது உங்கள் நலனுக்காக இருக்கும். ஏனெனில் இந்நிலையில் உங்கள் திட்டங்கள் எதிர்பார்த்த முறையில் செயல்படாது. அலுவலகமும் வீடும் உங்களுடைய கவனத்தை பிடிக்கும். எனவே சமநிலையை பராமரிப்பது மிகவும் முக்கியம். குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு சிரிப்பு மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நண்பர்களுடன் நேரத்தை அனுபவித்தாலும் உங்கள் பொறுப்புகளை தவிர்க்காதீர்கள். சேவை துறையினருக்கு வருமானத்தில் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். உடனடி பலன்கள் இல்லாவிட்டாலும் உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தி உங்கள் குரல் கேட்கப்படுவதை உறுதி செய்யுங்கள். நாளின் நடுப்பகுதியில் வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் மாலை நேரத்திற்குள் நிலைமை சீரடையும். எதிர்கால பாதுகாப்பிற்காக காப்பீட்டு முதலீடு செய்வது சிறந்த நேரம். வணிகத் துறையில் சிறிய தடைகள் ஏற்படலாம். எனவே கவனமாகவும் ஒருமுனைப்புடன் முடிவெடுக்கவும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரை மற்றும் நெருங்கிய உறவுகளின் ஆலோசனைகள் இன்று உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்கும். மேலும் உங்கள் நடவடிக்கைகள் சரியான திசையில் நகர உதவும். இன்று வங்கி மற்றும் நிதி தொடர்பான அனைத்து வேலைகளையும் முடிப்பது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் நேரம் உங்கள் பக்கத்தில் உள்ளது மற்றும் பழைய தடைகள் நீக்கப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். பணியிடத்தில் வேகம், செயல்திறன் மற்றும் மகிழ்ச்சி கூடும். மேலும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீர்வை காணும். உங்கள் புகழும் மரியாதையும் பகட்டையும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் அரசியல் துறையினருக்கு முக்கிய பதவிகள் மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதனால் எதிரிகள் தங்களை ஒடுக்க முடியாமல் பின்வாங்குவார்கள். ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துவது இன்று அவசியம். மன அழுத்தம், சிறிய இரத்த அழுத்த மாற்றங்கள், தூக்கமின்மை அல்லது சோர்வு போன்ற சிக்கல்கள் தோன்றக்கூடும். இத்தகைய சூழலில் தினமும் தியானம், ஆழ்ந்த சுவாச பயிற்சி, சமநிலை உணவு மற்றும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உங்கள் உடலும் மனமும் சக்தி வாய்ந்ததாக வைக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையுடனும் திட்டமிட்ட முடிவுகளின் தேவையுடனும் இருக்கும்.
சந்திரன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உணர்ச்சிபூர்வமான முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது நிதி முடிவிலும் அவசரப்பட வேண்டாம். நாளின் பெரும் பகுதி சித்த யோகத்துடனும் பின்னர் சாத்திய யோகத்துடனும் இணைந்துள்ளது. இது சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு பலனளிக்கும். 1. முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று சொத்து, மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது தங்கப் பத்திரங்கள் போன்ற நீண்ட கால முதலீடுகளில் நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். பூசம் நட்சத்திரம் மதியத்திற்கு பிறகு தொடங்குகிறது. இது பணம் சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி திட்டத்தை செய்ய வேண்டியிருந்தால் மதியம் 12 மணிக்கு பிறகான நேரம் பொருத்தமானதாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். இன்று தொழிலில் ஸ்திரத்தன்மை நிலவும். ஆனால் திடீரென செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது பெரிய ஆற்றல்களை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஏதேனும் கூட்டாளியுடன் மனக்கசப்பு ஏற்பட்டால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயலுங்கள். ஏனெனில் சித்த யோகம் என்பது புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலம் பயனளிக்கும் நேரமாகும். மூன்றாவது, கடன் மற்றும் பொத்த கடன் மேலாண்மை. இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். ஸ்கீமை குறிப்பாக இராகு காலமோ சரி மதியம் 3:05 4:32 மற்றும் யமகண்ட காலத்தில் காலை 9:20 முதல் 10:46 வரை எந்த நிதி பரிவர்த்தனைகளையும் செய்ய வேண்டாம். இந்த நேரங்களில் செய்யப்படும் பண பரிவர்த்தனைகள் தடைபடலாம் அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது. பழைய கடனை குறைப்பதற்கோ அல்லது OMI மறுசீரமைப்பதற்கோ மாலை நேரம் சாதகமாக இருக்கும். நான்காவது, தொழில் மற்றும் வருமான வளர்ச்சி. நீங்கள் புதிய வேலை, பதவி உயர்வு அல்லது சம்பள பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:49 மோனோ மதியம் 12:35 மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சிகள் பொருளாதார முன்னேற்றத்திற்கான பலன்களை தரக்கூடும். ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள் மதியத்திற்கு பிறகு புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசலாம். வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். ஐந்தாவது, செலவு மற்றும் பட்ஜெட். நாளின் இரண்டாம் பாதியில் தைத்தில கரணம் மற்றும் பூசம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சேமிப்புக்கான மனநிலை அதிகரிக்கும். உங்கள் நிதி திட்டத்தை நீங்கள் மறுமதிப்பீடு செய்யலாம் மற்றும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த இதுவே சரியான நாள். ஏதேனும் பயணம் அல்லது ஷாப்பிங் செய்ய திட்டமிட்டிருந்தால் அத்தியாவசிய பொருட்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். நாள் சித்த யோகத்துடன் தொடங்கி பின்னர் சாத்திய யோகத்துடன் தொடர்கிறது. இது கடின உழைப்பு மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு சுபமானது. இருப்பினும் இராகு காலம் மதியம் 3:05 முதல் 4:32 வரை மற்றும் யமகண்ட காலத்தில் காலை 9:20 முதல் 10:46 வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1.
ஹனுமனை வழிபடுதல். செவ்வாய் கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவது செவ்வாய் தோஷம், கோபம் மற்றும் தடைகளில் இருந்து விடுதலையை அளிக்கும். இன்று ஹனுமான் சாலிசா அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் மன உறுதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது பொருளாதாரம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். 2. ஒரு முக்கியமான செயலுக்கான திட்டமிடல். இன்று சித்த யோகம் மற்றும் சாத்திய யோகத்தின் தாக்கம் உள்ளது. இது நீண்டகால திட்டங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்படும் உத்திகள் வரும் நாட்களில் பலனளிக்கும். ஏதேனும் வணிக விரிவாக்கம் அல்லது புதிய முதலீடு செய்ய விரும்பினால் மதியத்திற்கு பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கிய பின் திட்டமிடுவது சுபமாக இருக்கும். மூன்றாவது, குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சிகள் மற்றும் குடும்ப பிணைப்பின் PRTI. இன்று குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் தரும். இது எதிர்கால முடிவுகளுக்கு நேர்மறையான திசையை காட்டும். நான்காம் தர்மம், தானம் மற்றும் சேவை தொடர்பான பணிகளில் ஈடுபடுங்கள். செவ்வாய்க்கிழமையன்று தேவைப்படுபவருக்கு உணவு, சிவப்பு நிற ஆடை அல்லது துவரம் பருப்பு தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது பாவச் செயல்களை அழித்து வாழ்க்கையில் செவ்வாய் கிரகத்தின் நேர்மறையான தாக்கத்தை அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. கோபம் அல்லது வாக்குவாதத்தில் இருந்து விலகியிருங்கள். செவ்வாய் கிழமையன்று இயல்பில் கோபம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக சந்திரன் உணர்ச்சி பூர்வமான ராசியான கடகத்தில் இருக்கும்போது. இதன் காரணமாக யாரிடமும் சண்டையிடுவதையோ அல்லது வாக்குவாதம் செய்வதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது மன அழுத்தத்தையும் உறவுகளில் விரிசலையும் ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செவ்வாய் கிழமையன்று வாங்கிய கடனை நீண்ட காலத்திற்கு திருப்பிச் செலுத்துவது கடினமாக இருக்கும். இந்நாள் கடனிலிருந்து விடுபடுவதற்கான நாள், புதிய கடன் வாங்குவதற்கான நாள் அல்ல. பொருளாதார ரீதியாக நிதானத்தை கடைபிடிக்கவும் மற்றும் இராகு காலத்தில் எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். மூன்றாவது, கடுமையான வார்த்தைகள் அல்லது கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டாம். சந்திரனின் தாக்கத்தால் போய் இன்று உணர்ச்சி பூர்வமான நிலையில் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் எந்த ஒரு முக்கியமான தனிப்பட்ட அல்லது தொழில்முறை முடிவும் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். முடிவெடுப்பதற்கு முன் அமைதியாக சிந்திக்கவும்.